Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். முத்தூட் ஃபின்கார்ப் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே சீனியர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் பதவிக்கு உடனடியாக ஆட்கள் தேவை. இந்த ஜொப்புக்கான தகுதி பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்திருந்தாலே போதும். இந்த ஜொப்புக்கு விற்பனை அனுபவம் உங்ககிட்ட இருந்தால் முன்னுரிமை வழங்கப்படும். இந்த ஜொப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், சென்னை. உங்களுக்கு இந்த ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, அதாவது relationship manager and senior relationship manager இந்த ஜாப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.